என் சகோதரர் சகோதரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சிக்கன் வந்து கல் சிக்கன் போடலாம், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து சால்ட்டு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு வந்து கொஞ்சம், மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், கரம் மசாலா பவுடர், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுதான் வந்து இதுக்கான தேவையான இன்க்ரீடியண்ட்டு. பிசைஞ்சி நம்ம போடலாம். பிசைஞ்சி நம்ம ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு லை லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா பிசைஞ்சி நம்ம வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து நம்ம இதை அப்படியே ஊற விட்டுருவோம். ஏன்னா ஊற வச்சாதான் நல்லா வந்து இதில் நம்மளுக்கு இறங்கும் மசாலாலாம். அதனால் வந்து நல்லா நம்ம பிசைஞ்சி நம்ம ஊற வச்சிடலாம். ம் ஓகே. இப்போ நம்ம அப்படியே ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு கடாயில் போட்டு நான் காமிக்கிறேன். தோசை சட்டியில் போட்டு நான் காமிக்கிறேன். இப்போ போட்டு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசை சட்டியில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். சட்டி சூடு ஏறட்டும். நம்மளுக்கு சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். ஏற்கனவே சட்டி காஞ்சிருச்சு, சீக்கிரமாக எண்ணெய் காஞ்சிரும். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்க, காஞ்சிருச்சு எண்ணெய். இந்த டைமில் வந்துட்டு நம்ம சிக்கனை போட்டுக்கலாம்.
சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக மேலே வெந்துடும், உள்ளே வேகாது. அதனால் வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எல்லாமே திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நாலா பக்கமும் திருப்பி திருப்பி நம்ம விடணும். ஏன்னா வந்து மீனுனா நம்ம ரெண்டு சைடு திருப்பி விட்டால் போதும். இது வந்து நாலு பக்கமும் நம்ம திருப்பி விட்டாதான் ஈவனாக நம்மளுக்கு வேகும். அதனால் வந்துட்டு நம்ம இது நல்லா நம்ம திருப்பி விட்டுக்கணும் நாலு பக்கமும். இது கொஞ்சம் நேரம் இந்த பக்கம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம திருப்பி லைட்டாக விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்மளுடைய மீ இது சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் போட்டப்ப நம்மளுக்கு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நம்ம அப்படியே வந்துட்டு ஓரம் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த எண்ணெய் வந்து வடியும் அப்போ தான், இல்லைன்னா வந்துட்டு எண்ணெய் வந்து அதிகமாக இருக்கும். ஓரம் வச்சாச்சு. இப்போ இருந்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து அந்த எண்ணெய் சூடு லைட்டாக ஏறட்டும். ஏன்னா நம்ம சிக்கன் போட்டோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ வடியட்டும். இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த ஷிஃப்ட் வந்து நம்ம போடலாம். சிம்மு கம்மி பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அடுத்த ஷிஃப்ட்டு போட்டாச்சு. இதில் வந்து இப்போ த எண்ணெயெல்லாம் நம்மளுக்கு வடிஞ்சிருச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம இந்த ஓரத்தில் இருக்கிறத வந்து நம்ம எடுத்துடலாம்.
இப்போ வந்து இதை நம்ம வந்து திருப்பி இப்போ வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சே லைட்டாக நம்ம வேக வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம போட்ட மாதிரி இதுவும் நம்மளுக்கு கலர் மாறிடுச்சு. திரும்ப நம்ம சைடில் எடுத்து விட்டுட்டு எண்ணெயில் வடிஞ்சது நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைமு எப்பயுமே எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் இந்த மாதிரி தோசை சட்டியில் ஒரு டைமு நான் போட்ட மாதிரி மசாலா போட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.